குறிப்பாக வந்து இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இருக்கிற வேலை வாய்ப்பு என்ன? ஒரு வேலை வாய்ப்பும் இல்லை. உண்மையில் மாற்றம்ன்றது மாத்திரம் இன்றைக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றது ஒரு மாற்றம். மாற்றின பிறகு இந்த இடத்துல எல்லாம் போத வசதி இப்படியே இருக்குமென்று சொன்னால் அது என்ன மாற்றம்? வாக்கெண்ணுற இடத்துல நான் நின்றபடியாக அதை நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருந்தது என்று சொன்னால், மக்களுக்கு ரெண்டு கட்சிகளுக்கு வாக்களித்தால் அந்த வாக்கு செல்லுபடியற்ற வாக்குன்று கூட தெரியாமல் வாக்களிச்சிருக்கு.
தற்பொழுது வடமாகாணத்துக்கான நிறைவேற்று குழுவிலே பிமல் ரட்நாயக்கா அவர்கள், அதாவது போக்குவரத்து நெடுஞ்சாலை சிவில் விமான சேவைகள் அமைச்சராக பதவியேற்றிருக்கின்றார். இப்பொழுது நாங்கள் இங்கே பார்க்கின்றோம், முல்லைத்தீவை நீங்கள் எடுத்துக்கொண்டால் முல்லைத்தீவிலே பாதைகள் எல்லாம் இன்றும் குண்டும் குழியுமாக வீதிகளில் செல்ல முடியாத பாரிய துப்பாக்கிய நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் இவர்களுடைய கேள்வி என்னென்றால், இந்த பாதைகள் அபிவிருத்திகள் நடைபெறுமா, இந்த பாதைகளில் ஒரு தரமாவது நாங்கள் நிம்மதியாக பயணம் செய்ய முடியுமா என்ற ஒரு ஏக்கத்தோடு இந்த மக்கள் இருக்கிறார்கள். அதை நீங்களும் பார்த்திருப்பீர்கள். எனவே இந்த அமைச்சருடைய வெற்றிக்கு பின் இந்த முல்லைத்தீவில் இருக்கின்ற அபிவிருத்திகள் நடைபெறுமா, அதை பற்றி மக்களுக்கு கூறுங்க.
உண்மையில் கடந்த கால அரசாங்கத்தில் இருந்த நிர்வாகத்தை பார்த்து நீங்கள் கேட்குற கேள்வியாக தான் இருக்கும். உண்மையில் வடமாகாணத்தின் நிறைவேற்று குழுவில் இருக்கக்கூடிய ஒருவர் தான் தோழர் விமல் ரத்நாயக்க. அவர் வந்து உண்மையில் இன்றைக்கு அவருக்கு தேசிய பட்டியலில் அவருக்கு கொடுக்கப்பட்டது போக்குவரத்து நெடுஞ்சாலை சிவில் விமான சேவை அமைச்சு. ஆனால் அந்த அதோடு சேர்த்து எங்களுக்கு இன்னும் ஒரு வடமாகாணத்தின் நிறைவேற்று குழுவுக்குள்ளே இருக்கக்கூடிய யாழ் மாவட்டத்தினுடைய அமைப்பாளரும் தோழர் ராமலிங்கம் அவர் அவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது வந்து கடற்தொழில் அமைச்சு, கடல் வளங்கள் பாதுகாப்பு நீரியல், கடற்தொழில் நீரியல் கடல் வளங்கள் பாதுகாப்புக்கான அமைச்சு கொடுத்துருக்கு. உண்மையிலே அது இது வடமாகாணத்துக்கு தமிழர்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி. ஆனால் இந்த கடந்த காலத்து அரசாங்கங்களில் இருந்த மாதிரி இந்த அரசாங்கத்தில் வந்து அவர் கடற்தொழில் அமைச்சராக இருந்தால் போலோ அல்லது இவர் நெடுஞ்சாலைகள் அமைச்சராக இருந்தால் போலேயோ அவர் குறிப்பாக அந்த வடகிழக்கு தான் நினைச்ச மாதிரி இங்கே எதுவும் செய்ய முடியாது, எதுவுமே அவர் செய்ய முடியாது. இங்கே இருக்க சக இலங்கையில் இருக்கிற சகல பிரதேசங்களுக்கும், இலங்கையில் அவர் கடற்தொழில் அமைச்சர்னு சொன்னால் இலங்கையில் இலங்கைக்குரிய அமைச்சர். இப்போ அதால் வடமாகாணத்துக்கு அவர் சண்டை மாகாணம் என்றபடியாக தான் செய்திடலாம், இல்லை தான் நிறைவேற்றுக்குழுவில் இருக்கிறபடியாக தான் செய்யலாம் என்று அவர் செய்ய முடியாது. அவர் அது அது இந்த அரசாங்கத்தின் நடைமுறையில் நிர்வாக நடைமுறையில் அது இல்லை.
ஆனால் எங்களுக்குரிய நன்மை என்னென்று சொன்னால், நாங்கள் பெருமைப்படக்கூடிய விஷயம், அவர்கள் வடமாகாண நிறைவேற்று குழுவில் இருக்கிறபடியாக வடமாகாண மக்கள் இல்லை வடமாகாண கடத்தொழிலாளர்கள் இல்லை வடமாகாணத்தினுடைய பிரதிநிதிகள் அவர்களை அதிகம் சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்று வரும். அதே நேரம் அவர்களும் சில விடயத்தை கண்ணூடாக பார்க்கக்கூடிய அளவுக்கும் வரும். அது அந்த அடிப்படை எங்களுக்கு அது ஒரு பெரிய அளவில் ஒரு வெற்றி, எங்களுக்கான ஒரு வரப்பிரசாசம் தான் சொல்லலாம். ஏனென்றால் அது நடக்க போகிற காலங்களில் வந்து அவர்கள் அதிகமாக எங்களோட வடமாகாண குறைஞ்சது மாதத்தில் ஒரு பத்து நாள் சரி, பத்து நாள் என்றாலும் இந்த வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய குழுக்களை, வட்டார அமைப்புகளை, பிரதேச அமைப்புகளை, மாவட்ட அமைப்புகளையும் இந்த வடமாகாணம் சார்ந்த அபிவிருத்தி திட்டங்களையும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு க இது பார்க்க வேண்டிய இடத்துலையும் இருக்கணும். அப்போ அந்த அந்த அடிப்படையில் அது எங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு விடயம். அதே நேரம் தோழர் உபாலி சமரசிங்கக்கும் வந்து அபிவிருத்தி குழுவில் தலைவராகவும் வழங்கப்பட்டிருக்கு. அதுவும் எங்களுக்கு கிடைச்ச ஒரு நல்ல விஷயம். அதால் கடந்த காலங்கள் போல் இல்லாமல் இந்த வடமாகாணத்தை நாங்கள் வெகு விரைவில் கட்டி எழுப்புறதுக்கு வந்து எங்களுக்கு சாத்தியம் இருக்குன்னு தான் சொல்லலாம்.
நிச்சயமாக அந்த வேலைத்திட்டங்கள் நடைபெறும் பொழுது மக்களுக்கும் ஒரு நல்ல நம்பிக்கை ஏற்படும். அதை நான் நினைக்கின்றேன், எண்பத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதிக்கு பிற்பட்ட அரசியல் காலப்பகுதியிலே அரசாங்கம் ஒரு பாரிய வெற்றியை பெற்றது என்று சொன்னால் அநேகமாக பேசிக்கொள்கிறார்கள். அது இந்த என்பிபி அரசாங்கத்தின் ஊடாகத்தான் இந்த மக்கள் மத்தியிலே ஒரு பாரிய நல்லிணக்கத்துக்கூடான வெற்றி கிடைத்திருக்கிறது. உண்மையில் நீங்கள் குறிப்பிட்டது போன்று நல்லிணக்கம் என்பது வெறுமனையே வார்த்தைகளில் சொல்லிவிடுவதல்ல, அது செயல்பாட்டில் தான் இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணமாக இந்த கடந்த தேர்தல் வந்து முடிந்திருக்கிறது. இனி வருகின்ற மாகாண சபை தேர்தலும் பிரதேச சபை தேர்தலும் இனி வரப்போகின்றது. இந்த தேர்தலில் உங்களுடைய வேலை திட்டங்கள் எவ்வாறு இருக்கப் போகிறது, அதனுடைய செயல்பாடுகளை பற்றியும் மக்களுக்கு கூறுங்கள்.
உண்மையில் நான் வந்து எப்படி நினைக்கிறேன் நான் என்று சொன்னால், நான் பதவியில் போகணும், பதவிக்கு ஆசைப்பட்டு, உண்மையில் தேசிய மக்கள் விடுதலை முன்னணியில் இருக்கிற யாரும் பதவிக்கு ஆசைப்பட்டவர்கள் இல்லை. அப்படி பதவிக்கு ஆசைப்படுறாக்கள் மக்கள் விடுதலை முன்னணியிலே இருந்திருக்காது, மக்கள் விடுதலை முன்னணியை பற்றி தெரிஞ்சிருக்காமல் இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் இந்த தேசிய மக்கள் சக்தியில் வந்து நாங்கள் நான் போட்டிக்கிட்டது கூட பதவிக்கோ அல்லது நான் போய் எனக்கு ஒரு பதவியை பெற்றுக்கொள்ளணும், அதன் அடிப்படையில் தான் சேவை செய்யணும். சேவை செய்கிறதுக்கும் பதவிக்கும் சம்பந்தமே இல்லை. அதால் என்னுடைய பிரதானமான கடமை என்னென்று நான் யோசிக்கிறேன் என்று சொல்லி சொன்னால், என்னை போல என்னை விட திறமையான ஒரு நூறு பேரை ஆயிரம் பேரை உருவாக்க வேணும். இந்த உருவாக்குற இடத்துல நான் இருக்க வேணும். அதுதான் எனக்கான பெருமையான எனக்கான கடமையாக நான் யோசிப்பேன். ஏனென்றால் உண்மையில் வடக்கை பொறுத்த மட்டும் எங்களுடைய கட்சி சார்ந்த தேசிய மக்கள் சக்தி சார்ந்த நிர்வாக கட்டமைப்பு சார்ந்த விளக்கங்கள் இங்கே மக்களிடையே போதாமல் இருக்குது, இல்லைன்னு சொல்லலாம், போதாமல் இருக்குன்னு சொல்லலாம், குறைவாக இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து நீங்கள் அதை மக்களிடையில் கொண்டு போய் சேர்க்க வேணும். உண்மையிலே ஒரு ஒரு கவலைக்குரிய விஷயம் என்னென்னு சொன்னால், இன்றைக்கு வாக்களிக்கிற மக்கள், வாக்களித்த மக்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக வாக்களிக்காமல் விட்டுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு வீதமான மக்கள் தான் முல்லைத்தீவு மாவட்டத்தில் வாக்களிச்சிருக்கு. அதிலேயும் ஐயாயிரத்தி எண்ணூறுக்கு எண்ணூறு எண்ணூற்றி சொச்ச வாக்கு வந்து நிராகரிக்கப்பட்ட வாக்கு. அப்போ அந்த தேர்தல் வாக்கெண்ணுற இடத்துல நான் நின்றபடியாக அதை நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருந்தது என்னென்னு சொன்னால், மக்களுக்கு ரெண்டு கட்சிகளுக்கு வாக்களித்தால் அந்த வாக்கு செல்லுபடியற்ற வாக்குன்னு கூட தெரியாமல் வாக்களிச்சிருக்கு. அப்போ இங்கே மற்ற மற்ற மாகாணங்களில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நிராகரிக்கப்பட்ட வாக்கு இல்லை. அப்போ அதுலேருந்து நாங்கள் என்ன செய்ய தெரிய வர்றோம் என்று சொன்னால், தெரிஞ்சு கொள்கிறோம் என்று சொன்னால், வாக்கள் இந்த வாக்களிக்கிற முறை கூட இந்த மக்களுக்கு தெளிவில்லாமல் இருக்கக்குள்ள அரசியல் தெளிவு எந்த அளவுக்கு இருக்கும். அப்போ நான் இது இது அரசியல் அமைப்பு கொண்டு வந்த இந்த இந்த கட்டமைப்பை கொண்டு செல்லக்கூடிய தெளிவு எப்படி இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா என்ன போல் என்னை பொறுத்த மட்டும் வரப்போகிற மாகாண சபையில் பிரதேச சபையில் நான் நினைக்கிறேன் முதலாம் மாதம் ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதலாம் மாதம் ரெண்டாம் மாதம் அளவில் இது நடக்கும் என்று நினைக்கிறேன். அந்த காலத்துக்கு வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பணி இருக்குது. இங்கே கிட்டத்தட்ட அஞ்சு நான் அதை சரி இதாக சொல்லுவேன், நீங்கள் பதிய வச்சுக்கணும். கிட்டத்தட்ட அஞ்சு பிரதேச சபையை நாங்கள் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் கைப்பற்றணும். ஏனென்றால் ஒரு வீட்டை வாங்கிட்டோம், அது ஜனாதிபதி என்று வைங்க, ஒரு பாராளுமன்றத்தை பெரும்பான்மை எடுத்துட்டோம், அதாவது வீட்டுக்குள்ளே உள்ளதை குப்பையை துப்புரவு செய்துட்டோம். ஆனால் வீட்டை சுற்றியும் குப்பை இருக்குது, அதுதான் இந்த பிரதேச சபையாக இருக்கலாம். அந்த வீட்டை குப்பை சுற்றி இருக்கிற குப்பையை நாங்கள் துப்புரவு செய்தால் மட்டும்தான் துப்புரவு செய்ய வேணும். அடுத்து அதை விட இன்னொரு இருக்கு, நான் வீட்டை சுற்றி வேலி ஒன்று போடணும். அதுதான் எங்களோட மாகாண சபை. இந்த இவ்வளத்தை நாங்கள் சரிவர கைப்பற்றினமாக இருந்தால் தான் ஒரு சரியான ஒரு சுமூகமான ஒரு சமத்துவமான அரசியலை நாங்கள் கொண்டு போக முடியும். அப்போ நான் இந்த மாகாண சபை தேர்தல் எப்படி போ பார்க்குறேன் அல்லது பிரதேச சபை தேர்தலுக்கு எந்த களப்பணி எப்படி இருக்குமென்று சொன்னால், என்னை போல என்னை விட திறமையான பல இளைஞர்களை உள்வாங்கி எங்களுடைய அரசியல் கட்டமைப்பு அடுத்த நடவடிக்கை என்ன, எப்படி போக வேணுமென்ற நிறைய அதாவது அரசியல் போராளிகளை உருவாக்குறதான் என்ற அடுத்த பணியாக இருக்கும். அதை நான் திறம்பட செய்வேன். நிச்சயமாக நாங்கள் இப்போ பிரதேச தேர்தலில் களத்தில் சந்திக்கிறோம் சந்திக்கலாம்.
நல்லது, வாழ்த்துக்கள். அடுத்த இன்னொரு கேள்வி இருக்கிறது. நீங்கள் அநேகமான பிரச்சார மேடைகளிலே நான் பார்த்திருக்கின்றேன், நீங்கள் இந்த போதை வஸ்தை ஒழிக்க வேண்டும், இளைஞர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஒளியேற்ற வேண்டும். முல்லைத்தீவை பொறுத்தளவில் இந்த அதிகமான போதை வஸ்தத்துக்கு இளைஞர்கள் உள்ளாக்கப்பட்டு மரணித்திருக்கிறார்கள். குடும்பங்கள் எல்லாம் சின்னாபின்னப்படுத்தப்பட்டு இன்று பெண்கள் எல்லாம் விடோஸாக வாழ்கின்ற க நிலைமை கூட இங்கே நிறைய குடும்பங்களில் காணப்படுகிறது. இதற்கான தீர்வுகள், இதற்கான இதுகள் உங்கள் அடுத்த கட்டமாக எப்படி இருக்கும் அந்த வேலை திட்டம், உங்கள் வெற்றி?
உண்மையில் என்னென்றால் இந்த போதவஸ்தை ஒழிப்பம் என்று சொல்லி நான் அதிகமாக பேசினது உண்மை. நானும் ஒரு இந்திய இனி இல்லையன்ற ஒரு இந்த போதவஸ்தை ஒழிக்கணுமன்றதுலேயே ஒரு சரியான தீர்மானம். வெல்லறம் தோக்கிறோம் அது வேறு பிரச்சனை, நாங்கள் ஆளுங்கட்சியில் இருக்கிறோம், எங்களுக்கு அதுக்கான அதிகாரம் இருக்குது என்ற ஒரு நிலப்பாட்டை கொண்டு நான் போதவஸ்தை ஒழிக்கணுமன்றது மாற்று கருத்து இல்லை. நான் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ அரவணைக்கிற இடத்துல அரவணைக்கலாம், தட்டுற இடத்துல தட்டணும், அடிக்கிற இடத்துல அடிக்கவும் தான் வேணும். அந்த அடிப்படையில் எங்கட கட்சிக்கு வாக்களிச்சிட்டோம் அல்லது தேசிய மக்கள் சக்திக்கு நாங்கள் போஸ்டல் ஓட்டு நாங்கள் பிரச்சாரம் செய்து நாங்கள் கூட்டத்துக்கு போனாங்கள், சிவரூபனுக்கு பின்னால் நாங்கள் பிரச்சாரத்துக்கு போனாங்கள் என்று யாரும் பாரபட்சம் பார்க்குற அளவில் நான் இல்லை. என்னை பொறுத்தமட்டில் என்னுடைய தந்தை தவறு செய்தால் கூட தவறு தவறு தான், பிள்ளை மகன் தவறு செய்தாலும் தவறு தவறு தான். இந்த போதவஸ்து பிரச்சனைகளை நாங்கள் எடுத்துக்கொண்டு போகிற நடவடிக்கை சில எதிர்ப்புகளை கூட சந்திக்கலாம். அதை பற்றியெல்லாம் நாங்கள் கணக்கெடுக்க போகிறது இல்லை. உண்மையில் மாற்றம்ன்றது மாத்திரம் இன்றைக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றது ஒரு மாற்றம். மாற்றின அப்புறம் இந்த இடத்துல எல்லாம் போதவஸ்து இப்படியே இருக்குமென்று சொன்னால் அது என்ன மாற்றம்? இப்போ அதால் அந்த போதவஸ்து பிரச்சனையை வந்து இந்த முல்லைத்தீவு மாவட்டத்துக்குள்ளே ஒழிச்சு கட்டணுமன்றதில் அது மாற்று கருத்தே இல்லை. நாங்கள் அதுக்கு செய்ய போகிற ஒரு இதை கூட பார்க்குறாக்கள் நீங்கள் உண்மையில் ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளுங்கோ. போதவஸ்துக்கு முதலாவதுங்கிற படிநிலை சகல கிராமங்களையும் ஒரு கிராமம் விடாமல் சகல கிராமங்களையும் முன்னறிவித்தல் நாங்கள் பிரச்சாரம் செய்வோம். ஒன்று கூடலை செய்து முன்னறிவித்தல் விடுவோம். நீங்கள் இத்தோட கடந்த காலங்களில் செய்த போதவஸ்து வியாபாரிகளை இல்லை, போதவஸ்தை கொண்டு உள்ளே கொண்டு வரார்கள். ஏண்டா வடிவா பார்க்கணும். நாங்கள் போதவ பல பாவிக்கிறாக்களை கைது செய்து பிரியோசனம் இல்லை, விற்பனை செய்கிறாக்களை கைது செய்து பிரியோசனம் இல்லை. போதவஸ்தையோ அல்லது இந்த கசிப்பு இப்படி இதுகளை வந்து உற்பத்தி செய்கிறாக்களை அல்லது உள்ளூர் கிராமங்களுக்கு இந்த மாவட்டங்களில் கொண்டு வராக்களை தான் நாங்கள் கைது செய்யணும். ஏண்டா அவையில் நிப்பாட்டினா நிப்பாட்டலாம். அதுக்கான நடவடிக்கையை வந்து நாங்கள் தேசிய மக்கள் சக்தி சார்பாக இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் அதுக்கான நடவடிக்கை ஆரம்ப முதலாவது நடவடிக்கை சகல கிராமங்களையும் நாங்கள் முதல்ல போன் பண்ணுவோம். அதாவது எச்சரிக்கை, இதோட நிப்பாட்டுங்கோ, இதுக்கு பிறகு கடுமையான தண்டனை வழங்கப்படும். இந்த அரசாங்கத்தில் அதுக்கு இடமே இல்லை, யார் செய்தாலும் புல புல தான். அதை போதவஸ்தை ஒழிக்காமல் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தை விட்டு அறக்க மாட்டேன் நான்.
அதில் மாற்று கருத்து இல்லை.
நன்றி. உண்மையில் நிறைய மக்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஒளியேற்றப்படும் இப்படி ஒரு வேலை திட்டத்தை சிறப்பாக செய்தால். கடந்த காலத்திலும் செய்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு பகுதியினர் போதையை பிடிப்ப பிடிக்கப் போகின்ற பொழுது இன்னொரு பகுதியினர் அங்கே பிடிக்க வருகிறார்கள் என்று சொல்லிவிட்டு அமர்ந்து இருந்து விடுவார்கள். இப்போ இதெல்லாம் ஒரு நல்ல விடயம் அல்ல. அதனால் தான் இந்த போதையை வந்து ஒழிக்க இயலாத நிலைமை ஒன்று காணப்படுகிறது. உண்மையில் உங்களுடைய அந்த செயல்பாடு சிறப்பாக அமையுமானால் நிறைய குடும்பங்கள் நிச்சயமாக அதில் சிறப்பாக வாழ்வார்கள் என்று கூறிக்கொண்டு
இல்லை, இந்த என்னென்னு சொன்னாலும் இந்த போதவஸ்தை ஒழிக்கிறேன்னு சொன்னால் வெறுமனே சட்டங்களை நடைமுறைப்படுத்தி போதவஸ்தை ஒழிக்க முடியாது. அது அப்படின்னு சொன்னால் அதை விளக்கம் இல்லாத ஒரு ஆள் தான் அப்படி சொல்லணும். போதவஸ்தை வெறுமனே சட்டத்தின் அடிப்படையில் போதவஸ்து, ஏன் போதவஸ்து பழக்கத்துக்கு இளைஞர்கள் அடிமையாகிறார்கள்ன்றதுக்கான தீர்வை கொண்டு வர வேணும். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்து கொண்டால் உலகத்திலேயே இந்த இந்த உலகத்தின் இந்த பல இந்த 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 இருக்கக்கூடிய நாடுகளில் மதவாதம் பிடிச்ச பத்து நாடுகளுக்குள்ள இலங்கை இருக்குது. இப்போ ஏன் இந்த இலங்கை இப்படி இருக்குதுன்னு சொல்லி கேட்டால், இப்போ நீங்கள் வசதியான ஒரு நாட்டை எடுத்து பாருங்க. இந்த வசதியான பணபலம் படைச்ச அல்லது மேல் ஒரு நல்ல பொருளாதார கட்டமைப்பு உள்ள ஒரு நாடுகளில் இந்த மத மத மதத்தின் மீது உள்ள நம்பிக்கைகள் வந்து குறையுது. அதுக்காக நான் மதம் வேண்டாம் என்று சொல்ல இல்லை, மதத்தை மதத்தை மதமாயே பார்த்து கொண்டு போய் இங்கே மத வெறியாக பார்த்து கொண்டு இருக்காங்க. அப்போ இது காரணம் என்னென்னு சொன்னால், நீங்கள் வடியாக யோசிச்சு பாருங்க, எங்களுக்கு கஷ்டம் வரைக்கும் தான் நாங்கள் கடவுளை நாடுறோம். நாங்கள் சந்தோஷமாக இருக்கிற நேரம் நாங்கள் கடவுளை என்று கும்பிட்றோம் இல்லை, ஏதோ கும்பிட்டுட்டு போவோம். ஆனால் கஷ்டம் ஒன்று வந்த உடனே உடனே கடவுள்கிட்ட போய் பாய் மண்டிடுறோம். இப்போ இதே மாதிரி தான் நாடு பொருளாதாரத்தில் போயிருக்கிற நேரம், கீழே போயிருக்கிற நேரம் இந்த மக்களுக்கு வந்து மத நம்பிக்கைன்றது கூட வருது. அப்போ அதன் மூடு இந்த இடத்துக்கு போய் இதை செய்தால் தான் எனக்கு இது நடக்கும்ன்ற மாதிரி மதத்தில் கூட, அது எந்த மதமாக கூட இருந்துட்டு இருக்கலாம், எல்லா மதத்துலேயும் இருக்குது. அப்போ நாங்கள் முதல்ல பொருளாதாரத்தால் மேலே வரணும். சாதாரணமாக இந்த விடயங்களை செய்துவிட முடியும் என்று இல்லை, ஆனால் தடுக்க முடியும், குறைக்க முடியும். தடுக்க அதாவது முற்றாக ஒழிக்க முடியாது. முற்றாக ஒழிக்கிறதா இருந்தால் அது ஒரு கட்டமைப்பு இல்லை. இப்போ போதவஸ்துக்கு அடிமைப்பட்ட ஆட்களை எடுத்து பார்த்தீங்கள் என்றால், சிறையில் இருக்கிற ஆக்களோ புனர்வாழ்வில் இருக்கிற ஆக்களை வந்து பத்தாம் ஆண்டு குறைய கல்வியற்றாக்கள்லாம் இருக்குது. அப்போ ஏன் அந்த பத்தாம் ஆண்டு வரையும் கல்வியற்றிருக்கிறாங்கன்னு சொல்லி அவன் குடும்ப நிலைமையை போய் பார்த்தா குடும்பம் கஷ்டத்தில் இருக்குது. குறிப்பாக வந்து இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இருக்கிற வேலை வாய்ப்பு என்ன? ஒரு வேலை வாய்ப்பும் இல்லை. படிச்சுட்டு ஏதோ அவரவர் திறமைக்கேற்ற மாதிரி ஏதோ ஒரு ஒரு வேலையை செய்து கொண்டு இருக்காங்க. அப்போ அந்த வேலை வாய்ப்பை உருவாக்கணும், இங்கே இருக்க உற்பத்திகளை கொண்டு ஊக்குவிக்கணும், உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கணும், இங்கே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வேலை இருக்கணும், பொருளாதாரம் வளரணும். இது எல்லாத்தையும் சேர்த்து தான் கொண்டு வரையிலும். ஆனால் முதல்கட்ட நடவடிக்கையாக நாங்கள் போதவஸ்தை குறைப்போம், படிப்படியாக கொண்டு போய் அதை ஃபுல்லாக பூரணமாக ஒழித்து தீர்ப்போம், நிப்பாட்டுவோம். அதில் மாற்றுக்கிறது இல்லை.
மிக சிறப்பு, நன்றி. தொடர்ச்சியாக நான் நினைக்கிறேன் இந்த நேர்காணலுடைய இறுதிக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம்.
மிக சிறப்பாக இருந்தது உங்களுடைய பதிவுகள் எல்லாம். மக்கள் அதை நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். இறுதியாக நீங்கள் மக்களுக்கு வைக்கின்ற கருத்து என்ன? இறுதியாக என்று சொல்வதல்ல, தொடர்ச்சியாக நீங்கள் Kalai Tharisanam ஊடாக பல்வேறு கருத்துக்களை தர தந்து கொண்டே இருப்பீர்கள். மக்கள் தெளிவடைவதற்காக நிச்சயமாக அது தர வேண்டும். இந்த நேர்காணலிலே நீங்கள் இறுதியாக மக்களுக்கு குறிப்பிட விரும்புகின்ற கருத்து என்ன?
குறிப்பாக வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்த மட்டும் ஒரு ஊடகங்கள்ன்றது வந்து பெருமளவில் தேசிய மக்கள் சக்தியை வந்து இருட்டடிப்பு செய்கிறத நான் பார்க்குறேன். நல்ல விடயம், வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும். ஏனென்றால் நாங்கள் கடந்த காலங்களில் இந்த ஊடகங்கள் எங்கட முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒன்று கூடல்களில் திரு இருட்டடிப்பு செய்ததுகளை கூட நாங்கள் பார்த்துருக்கிறோம். பல பல காரணங்கள் இருக்கலாம், இருக்கட்டும். நாங்கள் வந்து பப் அதாவது நாங்கள் பிரபல்யத்துக்காக அரசியல் செய்ய வந்தவர்கள் இல்லை, பிழைப்புக்காக அரசியல் செய்ய வந்தாக்கள் இல்லை. நாங்கள் வந்து மக்களுக்கு சேவை செய்யணும் என்று வந்தாக்கள். அந்த அடிப்படையில் மக்களுக்கு நான் ஒரு விடயத்தை சொல்லுவேன் என்றால், உங்களுக்கு உரிமை இருக்குது, உங்களுக்கு உரிமை இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நாங்கள் எங்களோட உரிமையை உங்க என்னத்துக்காக சொல்கிறோன்னா, அந்த எங்களோட உரிமையை நாங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது. அதுக்காக அதை முரண்பட்டுத்தான் செய்ய பெற்றுக்கொள்ளணும் என்று இல்லை, நாங்கள் பேசி தீர்த்து கொள்ள வேண்டிய கனவுடையம் இருக்குது. உதாரணத்துக்கு நான் ஒரு சொல்லப்போனால், நேற்றைய சின்ன ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்லுவேன். இந்த ஒதியமல்ல படுகொலை என்றது எண்பத்தி நாலாம் ஆண்டு நடந்தது நினைக்கிறேன். ஒதியமல்ல படுகொலை நடந்தது, அதுக்கான நினைவு தூவி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கடந்த காலங்களில் வந்து அதை நினைவேந்தல் வார மாதம் ரெண்டாம் தேதி அதுக்கான நினைவேந்தல். அந்த நினைவேந்தல் வர்ற நேரம் அது நினைவேந்தல் செய்யக்குள்ள காவல்துறையால் பிரச்சனை வந்து என்று சொல்லி இந்த முறை அதுக்கான அனுமதியை பெற்று தாருங்கன்னு சொல்லி இப்போ தாங்க கொண்டு ஒரு லெட்டர் ஒன்று கொண்டு வரைக்குள்ள நான் அவர்கிட்ட சொன்னதுண்டா, நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு பிள்ளையான ஒரு தகவலை கடத்தக்கூடாது. இன்றைக்கு அனுமதி, அதாவது படுகொலை செய்யப்பட்டது இறந்தவர்களுக்கான நினைவை செய்கிற நேரம் அதுக்கு அனுமதி யார்கிட்ட எடுக்கணும்? இன்றைக்கு நாங்கள் அனுமதி கோருற நடைமுறையை கொண்டு வந்தால் நாளைக்கு எங்கட பிள்ளைகளும் போய் அனுமதி, நான் செத்த உடனே என்ற பிள்ளையும் போய் அனுமதி கேட்டுத்தான் அது நினைவேந்தல் செய்ய வேண்டிய ஒரு நிலைமை ஒன்று வரும். அப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் அவைகள் என்னட்ட கொண்டதுன்னா, கடந்த காலங்களில் இப்படி இப்படி பிரச்சனை நடந்தது, அதில் இந்த உங்களோட அரசாங்கம் எங்களுக்கு இதை இந்த நிகழ்வை இந்த சம் நாள் நினைவேந்தறதுக்கான அனுமதியை பெற்றுத்தாங்க. நான் என்ன தவறுகளை சொல்லி அனுப்பினேன்டா, நீங்கள் அனுமதி பெற்றுக்கொண்ட கடந்த காலத்தில் இவ்வாறான இடையூறுகளை நாங்கள் அனுபவித்த நாங்கள் உங்களுடைய நல்லாட்சி இந்த இந்த சமத்துவமான அரசாங்கத்தில் நாங்கள் இவ்வாறான இடையூறுகள் இடம்பெறாதென்று நம்பி இந்த நே நாள் இந்த நிகழ்வை நாங்கள் செய்கிறோம் என்ற ஒரு தகவலை தர தெரிவிக்கிறோம் என்று சொல்லி ஒரு லெட்டரை கொண்டு வந்து தாங்க, கடிதத்தை கொண்டு வந்து தாங்கன்னு சொல்லி தந்தது. அதே மாதிரி அதுக்கு அதுக்கு உதாரணத்தை சொல்கிறேன். இப்போ மாடு வளர்க்குறவன் ஒரு பயிரை வந்து மேய்ஞ்சிட்டேன்னு சொன்னால் மாட்டுக்காரனை கூப்பிட்டு நீங்கள் அபராதம் விதிக்கிறீங்க, காவல்துறை வருது, நீதிமன்றம் போகிறீங்கள், இல்லை இணக்க சபை போகிறீங்கள், கிராம மட்டத்துக்கான குழுக்களுக்கு போகிறீங்கள். அந்த அடிப்படையில் போயிட்டு இந்த மாடு இன்னொரு பயிரை வந்து மேய்ஞ்சிட்டு அபராதம் விதிக்கிற இடத்துல யானை வந்து இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது தானே. மாடு வளர்க்குறவனுக்கு தண்டம் ப தண்டப்பணம் விதித்தால் யானை மிதிச்சிட்டு போனால் யாருக்கு தண்டம்? அது இன்றைக்கு நிறைய இடத்துல நான் பார்க்குறேன். அது அரசாங்கம் தான் அதுக்கு பொறுப்பு. ஏண்டா வாட்டு யானையை வளர்க்குறது, யானையை இன்றைக்கு காசு கொடுத்து இல்லை பராமரிக்கிறதுக்கு வளர்க்குறதுக்கு ஆட்கள் இருக்குது. அப்போ வளர்க்குறவர்கிட்ட கொடுக்கணும். அப்படி இல்லாட்டி யானையை காட்டில் வச்சு அரசாங்கம் வளர்க்கணும். ஏண்டா இந்த நாட்டின் சொத்துன்னு சொல்லி வ அது ஒரு சுற்றுலாத்துறைகளுக்கு பெரிய அளவில் வருமானத்தை தருது, இந்த நாட்டுக்கு பெரிய தான ஒரு விடயம் என்று சொல்லி அந்த யானையை நீங்கள் வச்சு அரசாங்கம் வச்சிருக்கிறேன்னு சொன்னால் அப்போ யானை அரசாங்கம் தானே அதுக்கு பொறுப்பு கூறணும். இங்கே யானை குரங்கு பிரச்சனைலாம் கணக்கே இருக்குது. அந்த அப்படி அதை வந்து என்ன செய்யணும்னா மக்கள் எங்களுக்கு என்ன போயிச்சென்று இல்லாமல் மக்களும் தங்களோட உரிமைகளை விட்டு கொடுக்காம சம்மந்தப்பட்டவர்களோட சரியான முறையில் அணுகி கடத்தொழில் பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது பாடசாலைகளில் உள்ள பிரச்சனையாக இருக்கலாம், எந்த எந்த விதத்தில் நடக்கிற பாதை பிரச்சனையாக இருக்கலாம், காணி பிரச்சனையாக இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் காவல்துறைகளால் பிரச்சனையாக இருக்கலாம், இராணுவத்தால் பிரச்சனையாக இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மக்கள் நீங்கள் உங்களோட உரிமைகளை விட்டு கொடுக்காம, ஏன்னா ஒரு இடத்துல நீங்கள் விட்டு கொடுக்குறதால அடுத்த சமுதாயம் பின்தங்கி போகுது, அல்ல அதே பழக்கத்தில் கொண்டு வந்துடுது. அப்போ அதால் அதை நீங்கள் குறைஞ்சி உங்களோட உரிமைகளை உங்களுக்கு இருக்கிற இருக்கக்கூடிய அதிகாரங்களை உங்களுடைய வளங்களை நீங்கள் பாதுகாக்கிற முறையில் நீங்கள் எல்லாரும் உங்களோட உங்களோட பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய அரசாங்கத்தினுடைய கிராம மட்ட குழுக்கள் அதுகளில் இணைஞ்சு கொண்டு அந்த அந்த குழுக்களின் ஊடாக நீங்கள் உங்களோட உங்களோட பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கோ, அதுக்கான தீர்வை கண்டு கொள்ளுங்கோ. எப்பையும் நாடலாம், எந்த நேரமும் நாடலாம். நான் நாங்கள் இந்த மண்ணில் எப்பையும் இருப்போம், தொடர்ந்து செயல்படுவோம். வரப்போகிற தேர்தலையும் நாங்கள் பெருமளவிலான வாக்குகளை பெற்று பெருமளவிலான ஆசனங்களை பெற்றுக்கொண்டு அஞ்சு பிரதேச சபையை நாங்கள் கைப்பற்றுவோம். அதுக்கு எல்லா மக்களும் ஒன்று சேரணும். நாட்டையும் மண்ணையும் நேசிங்கோ. எப்பயும் தேசிய மக்கள் சக்தி உங்களோட இருக்கும்.
மிகவும் நன்றி. உங்களுடைய இந்த நேர்காணல் மிகவும் ஆழமானது. மக்கள் நிச்சயமாக புரிந்து கொண்டு அதற்கேற்ற வகையிலே செயல்படுவார்கள். சில சில அறியாமைகள் இருந்தாலும் உங்களுடைய கருத்து மிக தெளிவாக காணப்படுகிறது. எனவே மக்கள் அதை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள் என்று கூறி உங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை கூறி Kalai Tharisanam ஊடாக அன்புடன் யோகேஸ்வரன். நன்றி.
நன்றி.